ஓஸ்கா தொண்டு நிறுவனம் மற்றும் காட்டுப்பள்ளி எல்என்டி நிறுவனத்தின் சார்பில் சி எஸ் ஆர் நிதி மூலம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கற்பதை எளிமைப்படுத்த சமூக ஈடுபாடு நிகழ்ச்சி. ஓஸ்கா தொண்டு நிறுவனம் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. அதில் ஓஸ்கா லைவ் லேப் என்ற பெயரில் மீஞ்சூர் வட்டாரத்தில் பதினாறு பள்ளிகளில் காட்டுப்பள்ளி எல்என்டி நிறுவனத்தின் சார்பில் சி எஸ் ஆர் நிதி மூலம் பள்ளி மாணவர்கள் கற்பதை எளிமைப்படுத்த, எளிதில் புரிந்து கொள்ள, தங்களது திறமை வளர்த்து கொள்ள பொறியியல், கணிதம், அறிவியல் குறித்து செய்முறை பயிற்சி அளித்து பள்ளியில் ஆய்வகம் அமைத்து மாணவர்களுக்கு செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பழவேற்காடு அரசு பள்ளியில் ஓஸ்கா தொண்டு நிறுவனத்தின் சார்பில் சமூக ஈடுபாடு நிகழ்ச்சி இயற்கை அரண் சமூக அறக்கட்டளை நிறுவனர் ஏகாச்சாரம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் அகத்தியன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். தொண்டு நிறுவனர்கள் லில்லி பாலாஜி, கற்பகம், மஞ்சு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அறிவியல் ஆசிரியர் ஸ்ரீதர் மாணவர்களுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும்படி படிக்க செய்முறை பயிற்சி வழங்கினார். ஓஸ்கா நிறுவன உதவி மேலாளர் சூரியராஜ், ஸ்டாலின், பிரசன்னகுமார் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் மாணவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
அதை பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்தேன். அது எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. Thank you.
என்னால் இயன்ற ஒத்துழைப்பு வழங்குவேன்.
பெனிஃபிட் கிடைக்காது உங்களுக்கு தான், எதுவுமே கிடைக்காது. செஞ்சா உங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆஹ் அது பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
டேய் டேய் தண்டே பன்னெண்டு.